தஞ்சை கீழராஜ வீதியில் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான கட்டடம் சர்ஜா மாடி. தஞ்சை ஆண்ட மராட்டிய மன்னர்களில் 1798 முதல் 1832 வரை தஞ்சையை ஆண்ட கலை, இலக்கியம், கட்டிடக்கலைன்னு எல்லாத்துலேயும் கவனம் செலுத்திய குறிப்பிடத்தக்க நபர் தான் இரண்டாம் சரபோஜி. இவர் 1820களில் தன்னுடைய 3000 பேரை கூட அழைச்சிக்கிட்டு காசிக்கு யாத்திரையாக போயிருக்காரு. அங்கே காசியில் அவர் தங்கியிருந்த மணிகர்ணிகா படித்துறையோட கட்டிட அழகுல மயங்கி தஞ்சைக்கு திரும்பின உடனே இது போன்று ஒரு கட்டடத்தை இங்கே கட்டணும்னு கட்டியது தான் இந்த சர்ஜா மாடி. சஜியாச மகால் 7 மாடி கட்டடம்னு அழைக்கப்படுற இந்த கட்டடம் 1823லேருந்து 24க்குள்ளார கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. தரைதளம் உள்ள நுழைஞ்ச உடனே நம்ம கண்ணுக்கு படுற முதல் விஷயம் அப்படின்னா அரைவட்ட வடிவ சுவரின் மேல்புறம் இருக்கிற சுதையால் ஆன தசாவதாரம், நடராஜர், திருக்கல்யாணம் போன்ற சிற்பங்கள் தான். தற்பொழுது தமிழக தொல்லியல் துறையால் பராமரிக்கப்பட்டு வர இந்த சர்ஜா மாடியில் பணிகள் முடிஞ்சோன்னே பொதுமக்களுடைய பார்வைக்காக அருங்காட்சியகத்தோடு திறக்கப்பட இருக்குது அப்படின்றது சந்தோஷமான விஷயம்.